Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே குட்டி குட்டியாக ஒரு பார்சல் இருக்கும். அப்புறம் சாரீ, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரியாக தான் நம்ம வந்து ஒரு பார்சல் வச்சுருப்போம். அந்த பார்சல் யாருக்காகனா அம்மாச்சி தாத்தாவுக்கு தான் கொண்டு போவோம் இல்லையா? தீபாவளி வந்தால் வேஷ்டி சட்டை, சாரீ, அப்புறம் இடையில வந்து யாராவது சோப்பு, தேங்காய் எண்ணெய், பிஸ்கட் இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். இந்த தடவை அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து செருப்பு கொடுத்தோம். இப்போ ஒரு வித்தியாசம் என்னன்னா, ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. சாப்பாடு சமைச்சு போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன லிஸ்ட்டுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது என்ன லிஸ்ட்டுனா, ம் இது என்ன லிஸ்ட்டு அப்படின்னா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாம் சோப்பு, ஹமாம் சோப்பு, அப்புறம் பவர் சோப்பு, ப்ரெஷ்ஷு. எல்லாத்துக்குமே வந்து எல்லா விஷயம் வாங்கினாலும் ஒரே கலராக இருக்கக்கூடாது, ஒரே கலராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வாங்குவோம். ஆனால் ப்ரெஷ்ஷில் வந்து கலர் இல்லை, இருக்கிறது ஒரே நாலே கலர், அதை தான் மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் சீப்பு, அப்புறம் ஷாம்பு, பேஸ்ட்டு, இன்னும் பிஸ்கட்லாம் எங்க மாமா, பவுடர்
இன்னொரு அட்டை பெட்டி எங்க பிரியங்கா?
இன்னும் இருக்குது, அதில் பார்ப்போம். அதில் எப்போ என்னென்னா மேரி பிஸ்கட் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். இப்போ இன்னொரு சேர்த்து கொடுக்குறோம். நானும் ரஞ்சிதம்மா தான் இன்னைக்கு போயிட்டு மார்க்கெட் போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். பெப்சோடன்ட் எங்கடா இல்லையே இல்லையேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பெப்சோடன்ட் ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து குட் டே பிஸ்கட், அப்புறம் மேரி பிஸ்கட், இது எல்லாமே வந்துட்டு சாப்பாடு இல்லாமல் இது எல்லாத்தையும் கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதோட வந்து தேங்காய் எண்ணெயும் வேற,
ம்.
அப்புறம் துண்டு.
துண்டு தேங்காய் எண்ணெய் வந்து விவிடியா வாங்கினா விலை அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு செக்கில் ஆட்டுற எண்ணெயை வாங்கி, ஏன்னா செக்கு எண்ணெய் வாங்கினா கொஞ்சம் விலை அதிக கம்மியாக இருக்கும். ஸோ அதை வாங்கி
ஏன்னா இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து பத்து ரூபா பாட்டிலு அதெல்லாம் இருந்தது இல்லையா? இப்போ வந்து எல்லாமே ரேட் அதிகமாயிட்டனாலே என்னன்னு தெரில, அந்த மாதிரி சின்ன டப்பாவே.
பத்து ரூபா பாட்டில் இருக்குது. அதில் என்னென்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, கொடுக்கறது ஒரு பிரயோஜனமாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சரி இது மாதிரி செக்கு எண்ணெயில் வாங்கினா ஒரு நானூறுரூபா கிட்ட வருது எண்ணெய். அந்த இதில் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வருது. அதில் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வாங்கி ஊற்றுனோம்னா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாட்டில் வாங்கியிருக்கோம். செக்கு எண்ணெய் நாளைக்கு தான் வாங்கிட்டு வந்து இதை ஊற்றி
ஏன்னா இந்த பாட்டிலில் வந்து
பத்து ரூபா ஒரு பாட்டில்.
இதில் வந்து என்னென்னா அவங்களே வந்து ஓப்பன் பண்ணி கலட்டிக்கலாம், அதுக்காக தான் இது வாங்கியிருக்கோம். ம் இது ஒன் சைடில் கையில் கழட்ட முடியல இது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எப்பா ம் இந்த மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தீந்துட்டா கூட அவங்களே வந்து வாங்கி ஊற்றிக்கலாம்ல, அதுக்காக ஈஸியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கியாச்சு. எல்லாத்துக்கும் வந்து அது என்னது ஷாம்பு ஷாம்பு வாங்கியாச்சு, பவுடர். ஏன்னா ரஞ்சிதம்மா தான் வந்து அந்த சீப்பு காமிச்சனே.
சீப்பு சீப்பு கூட வாங்கி கொடுக்குறாங்க இந்த வாட்டி. ம் சீப்பு.
மாமா வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயே தான் வாங்கணும்னு இந்த தடவை வந்து முடிவு பண்ணி அதில் ஊற்றுறதுக்கு வா ரெடி பண்ணிட்டாச்சு.
சரி, எல்லாத்தையும் அடுக்கி வைக்கலாமா?
ம் நான் தான் மாமா அடுக்குவேன். மா நீ பாட்டுக்கு இடையில அடுக்குனேண்ணா நான் தான் ஒன்று ஒன்றா எடுப்பேன். இந்த பாருங்க, இப்போ என்ன தானே கூப்பிட்டு வச்சிருக்காரு, அப்போ என்ன பண்ணணும்? ம் இந்தா பவுடர் பேஸ்ட்டு ஒன்று. இந்த மாமா ம் இந்த தரேன், இந்தா.
குளிக்க துவைக்க சோப்பு கொடு,
நீ எதுக்கு மாமா எடுத்த? இவர் அப்படியே செட்டில்மெண்ட் அடுக்குவார். அதே மாதிரி தான் எல்லாமே. ஒரு பவுடர், குளிக்கிற சோப்பு, துணி துவை சாரி துணி துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு, ப்ரெஷ்ஷு,
சீப்பு கொடு,
ம் அதுக்கப்புறம் ஒரு சீப்பு.
சீப்பு
இது எல்லாமே இதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லாம் எடுத்தோம்.
துண்டு
பெரிய பட குடும்பம் அதை துண்டு எடுத்து தருவார் தனித்தனியாக. எல்லாமே இப்போல்லாம் எல்லாம் விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ரேட்டு நினச்சி போனோம்னா அது ஒரு ரேட்டில் தான் இருக்குது. ரஞ்சிதாம்மா எல்லாத்தையும் அடித்து பேசி வாங்குறாரு. அவர் மாமா
துண்டு இந்த சைடு
இதெல்லாம் வந்து நான் வந்து பெரியப்பா துண்டு மடிக்க இதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இந்த இடையில இந்த ரஞ்சிதம்மா வந்து அழகா நான் எடுத்து தரேன்னு சொல்லையிலே டபக்கு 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 டபக்குன்னு எடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. மா நான் மாமா நான் அழகா வந்து நான் துண்டு மடிச்சு செட் பண்ணி கொடுக்குறேன்.
ம் துண்டை மடி
இவர் வந்து பெரியப்பா கொடுக்குறதுல டபக்கு டபக்குன்னு எடுத்து வைக்கிறாரு. அவர் மாமா ஆமா, இப்போ திரும்பி எல்லாத்தையும் களைச்சி வந்து பைக்குள்ள வைக்க போறாரு.
இரு வேற.
அதுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்றாரு பாருங்க.
நீ போட்டோ எடுக்கிறீல, அதுக்கு தான் இந்த டெக்கரேஷன் பண்றேன்.
அம்மா ம் இதுல வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கோம். ஓடு பாரு, நான் வீடியோ காட்டுறேன். Power soap, Hamam soap, Good Day biscuit, Marie biscuit, paste, துண்டு, ஷாம்பு, பவுடர் எல்லாம்.
எண்ணெய் மட்டும் வைக்கணும்.
ஆமாம், எண்ணெய் மட்டும் வைக்கணும். எண்ணெய் வந்துருச்சுன்னா காலையில் எடுத்து வச்சிருக்கணும்.
என்ன?
ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் வந்து செட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ அப்படியே வந்து ஏதாவது ஒரு கவரில் போட்டு நாங்கள் வந்து அடுக்கி வச்சிருவோம். இப்போ எப்படின்னா கடை விற்கிறது மாதிரி இருக்குது. ஏன் மாமா?
ம்
கவர் தனித்தனியாக இருக்கா?
ம் கவர் போட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கணும். இதில் ரஞ்சிதம்மா வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு இது இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக அடுக்கிறதுலேயே அடுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
அப்பதான் போட்டோல காட்டுறதுக்கும் வீடியோ பிடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்.
ம் பேஸ்ட், சாரி, என்னது, ப்ரெஷ்ஷு, சீப்பு, பேஸ்ட்டு, துண்டு, Good Day biscuit, power soap, Hamam soap, Marie biscuit, cleaning plus shampoo.
இப்ப பன்னெண்டு பன்னெண்டு எண்ணெய் ஒன்று.
என்ன என்ன இருக்கு இல்லையா?
மொத்தம் எத்தனை பொருள் பாரு.
தெரியலையே.
என்ன ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, எண்ணெயோட சேர்த்து பதினோரு பொருள்.
என்ன மாமா? எண்ணெயோட சேர்த்து பதினோரு பொருள்.
சரிதானே?
அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு போகும்போது அம்மா சதாக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். எல்லாத்தையும் இப்போ நாங்கள் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய் ரஞ்சிதா, பாய் சொல்லு.
பாய். என்ன பாட்டில் டப்பாவையும் வைக்கிறேன்.
இவர் என்ன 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 எண்ணெயிலே தான் இருக்காரு.
பதினொ
எண்ணெய் மட்டும் இருந்தால் நாங்கள் அந்த வேலையுமே வந்துட்டு முடிச்சிருந்துருப்போம்.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா போனதுனால
ம் ம் வெள்ளிக்கிழமைன்றதுனால இங்கே செக்கில் ஆட்டுற வீட்டில் தான் வச்சுருக்காங்களா, அதனால வந்து காலையில் தரேன்னு சொல்லிட்டாங்க.
இது நல்லா இருக்கு பாரு வச்சிருக்கிறது.
ம்
இது வச்சிருக்கிறது நல்லா இருக்கு பாரு.
ம்
இந்த பாட்டில் ஆ தெரியுதா? எண்ணெய் பாட்டில் எண்ணெய் இல்லாத தெரியுது.
ம்
சூப்பராக இருக்கு.
என்ன நாளைக்கு வந்து நாங்கள் இதில் செட் பண்ணிடுவோம். கவரு கிடச்சிருச்சு, அதனால டேப்லெட் போட்டு அப்படி எடுத்து வச்சாச்சு.
எண்ணெயும் துண்டும் கவர் வைக்கல, அங்கே வாங்கி.
இவர் ஒருத்தர் நல்லா பாருங்களேன், வீடியோ எடுக்கும் போதெல்லாம் என்ன என்ன என்னங்கிறாரு. அது என்ன கடைசியா காலையில தான் வைக்கணும்.
இல்லை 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 இல்லை, அதனால சொல்கிறேன் வைக்கலே.
இல்ல துண்டையும் அதுக்குள்ள வைக்கிறீங்களா? துண்டை வைக்க முடியலமா.